கூட்டணியை பிரிக்க தங்கமயில தூண்டிவிட்ட சம்மந்தி, சொத்து அபகரிக்க பிளான் பண்ண பாண்டியனோட மச்சான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வீட்டுக்கு வந்த மருமகள் புகுந்த வீடு ஒற்றுமைக்காக ஒரு சில விஷயங்கள் செஞ்சாலும் இந்த அம்மாக்கள் சும்மா விடுறதில்ல அப்படிங்கிறத காட்டுற விதமாக தான் பாக்கியம் சகுனி வேலையை பார்த்துட்டு வராங்க. ஏற்கனவே தங்கமயில் பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி பாண்டியனோட வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சரியான ஒரு மருமகளாக இருந்தால் கூட இவங்க செஞ்ச தில்லாலங்கடி வேலைகள் எல்லாத்தையுமே மறந்து தங்கமயிலை ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் அதையும் கெடுக்கிற விதமாக பாக்கியம் சும்மா இருக்க விட மாட்றாங்க. அதாவது கோமதி மீனா ராஜி மேலே கோவத்தில் இருக்கிறதுனால பேசாமல் அவங்கள ஒதுக்கி வச்சுருந்தாங்க. இதை பார்த்த தங்கமயில் கோமதி ராஜி அண்டு மீனாவை சேர்த்து வைக்கிற விதமாக கோமதி கிட்ட நைஸாக பேசி மறுபடியும் இவங்களுடைய கூட்டணி சேர்றதுக்கு வந்துட்டு உதவி செஞ்சாங்க. இதை தங்கமயில் சந்தோஷத்தோட தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்ட பாக்கியம் உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலை திட்டிடுறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கேட்கும்போது அவங்களுக்குள்ள எதனா ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி உனக்கு தெரிஞ்சால் அதை ஊதி பெருசாக்கி நிரந்தரமாக அவங்கள பிரிக்கிறதுக்கு வழி பார்த்துருக்கணும். அதுவும் முடியலை அப்படின்னா உன்னோட வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு அமைதியாக இருந்திருக்க வேண்டியது தானே. உன்னை யார் பஞ்சாயத்து பண்ணி அவங்கள சேர்த்து வைக்க சொன்னது? அவங்க சேர்ந்துட்டா ஒன்றை ஒதுக்கிடுவாங்க, இது உனக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் கிட்ட கோவமாக பேசுகிறாங்க. இனிமேலும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அவங்களுடைய ஒற்றுமையை பிரித்து அதன் மூலியமாக உனக்கு அந்த வீட்டில் முதல் அதிகாரம் கிடைக்கும்படி செய் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயிலுக்கு பாக்கியம் ஐடியா கொடுக்குறாங்க. இதை கேட்ட தங்கமயிலுமே சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததா கோமதி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ராஜி அண்ட் மீனா சமரசம் பண்ணுற வகையில் பேசி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போது கதிர் அண்ட் ராஜியோட திருமணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது தங்கமயில் உள்ளே வந்துடுறாங்க. உடனே இந்த விஷயம் தங்கமயிலுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அமைதியாக வேற விஷயத்த பேசுகிறாங்க. இதை பார்த்து தங்கமயிலுக்கு அம்மா சொல்கிறது சரிதான், இவங்க ஒன்று சேர்ந்ததும் தன்னை உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது போல தங்கமயில் நினைக்கிறாங்க. இதை தொடர்ந்து சக்திவேல் அண்ணனுக்கு பொண்ணு மேலே பாசம் வந்துட்டா சொத்துக்கள் எல்லாமே பாதி அங்கே போயிடுமே, அதுக்கப்புறமா நமக்கும் நம்மளோட பையனுக்கும் ஒன்றும் இல்லாமல் இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரியா அதை மனசில் வச்சு அப்பப்போ முத்துவேலுடைய மனசில் கோவத்தை உண்டாக்குற அளவுக்கு ஒரு சில விஷயங்களை பேசி முத்துவேல் பொண்டாட்டிக்கிட்ட கோவப்படுற அளவுக்கு ஒரு சில தில்லாலங்கடி வேலைகளையும் பண்ணுறாரு. ஸோ அந்த வகையில் கடைசியில் முத்துவேல் தம்பியை நம்பி எல்லா சொத்துக்களையுமே இழந்து தனியாக நிற்க போகிறாரு. அப்போதான் ராஜி அண்டு பாண்டியனோட அருமை முத்துவேலுக்கு தெரிய வரும். ஸோ எனிவே இந்த விஷயங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரமே நடக்கும். அண்ட் அதே போல் தங்கமயிலுடைய கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல அவங்க ரியலாகவே ஒரு நல்ல ஒரு கேரக்டராக அவங்கள ஷோ பண்ணாலுமே பாக்கியத்தினுடைய அட்வைஸின் படி அவங்க நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா சகுனி வேலை பார்க்குற மாதிரியே ஆயிடுது. அண்ட் அதே போல் இப்போது கோமதி, மீனா, ராஜி இவங்க 3 பேருமே சேர்றதுக்கு ஒரு வகையில் தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணாங்க. பட் அதையுமே கெடுக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா இப்போது தங்கமயிலோட மனசில் வந்துட்டு மறுபடியும் பாக்கியம் வந்துட்டு நஞ்சு விதைச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டியூஷன் விஷயம் பார்த்தீங்கன்னா முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியா ஜவ்வாக இழுத்து ஒரு வகையில் முடிகிற ஒரு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்குது. ஸோ எனவே இனி அடுத்த கட்ட பிரச்சனையாக அந்த சரவணனுக்கு கொடுத்த அந்த 10,000 ரூபாய்க்கான கணக்கு வந்துட்டு மேபி அடுத்த இஷ்யூவாக வரலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.